ஓகே எல்லாருக்கும் வணக்கங்க எல்லாருக்கும் உணக்கம் வெல்கம் டு நெக்ஸ்ட் ஸ்டுடீஸ் கிடமி டிஎன்பிசி தரப்பில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க நன்றி டிஎன்பிஎஸ்சி இந்த வீடியோ பதிவில் டிஎன்பிசி லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் அந்த ப்ரெஸ் ரிலீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க ஒன்பே நான் பார்க்கலாம் அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர் எக்ஸ்டென்ஷன் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் எக்ஸ்டென்ஷன் அண்ட் ஆர்டிகல்ச்சரல் ஆஃபீஸர் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ் அண்ட் தமிழ்நாடு ஹார்டிகல்ச்சரல் சர்வீஸ் அதற்கான ஓரல் டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க சிவில் சர்வீசஸ் ஒன் குரூப் ஃபைனல் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க கம்பைன்ட் சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் ஒன் குரூப் ஒன் சர்வீசஸ் அதற்கான ஓரல் டெஸ்ட் மார்க் அப்டேட் கொடுத்துருக்காங்க டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன் டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ அதற்கான ரிசல்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க ஒருங்கிணைந்த பொறியியல் சார்நிலை பணிகளில் அடங்கிய பதவிகளுக்கான இரண்டாம் கட்ட மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு தொடர்பான செய்தி வெளியீடு அதற்கான பிரஸ் ரிலீஸ் கொடுத்திருக்காங்க இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்படியே மாணவர்கள் பார்த்துக்காங்க தமிழ்நாடு வேளாண்மை விரிவாக்கப் பணியில் அடங்கிய வேளாண்மை அலுவலர் விரிவாக்கம் வேளாண்மை உதவி இயக்குனர் விரிவாக்கம் மற்றும் தமிழ்நாடு தோட்டக்கலை பணியில் அடங்கிய தோட்டக்கலை அலுவலர் பதவிகளுக்கான நேர்முகத் தேர்விற்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்களின் பதிவேன் கொண்ட பட்டியல் தொடர்பான செய்தி வீரர் அதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்க ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பரத்திக்காங்க ஸோ எல்லா அப்டேட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் ஸோ ஒரு விஷயம் நான் சொல்லிவிட்டு இந்த வீடியோ பதிவு முடிச்சுக்கிறேன் ஸோ நீங்கள் எல்லாருமே ஒரு ரெஸ்பெக்ட் எக்ஸாமினேஷன் எங்கள்கிட்ட என்பிஎஸ்சாக இருக்கலாம் யூபிஎஸாக இருக்கலாம் எஸ்எஸ்சியாக இருக்கலாம் பேங்கிங்காக இருக்கலாம் இது வேணா இருக்கலாம் எந்த ஒரு போட்டி தேர்வானா இருக்கலாம் ஓகேங்களா ஸோ ஸ்டேஜ் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிலிம்ஸ் மெயின்ஸ் இது போன்ற எக்ஸாமினேஷன் ஸோ இருக்குது இல்லை சிங்கிள் எக்ஸாமினேஷன் இனி எக்ஸாமினேஷன் இனி ரெஸ்பெக்ட் எஸாமினேஷன் அந்த எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த கட்டத்திற்கு போகணும் சரிங்களா இப்போ குரூப் ஃபோராக ஒரே எக்ஸாமினேஷன் அப்போ தான் அப்போ அந்த ஒரே எக்ஸாமினேஷன் என்ன பண்ணுங்க அப்படின்னா எப்படியாவது கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டேஜ் இப்போ எனக்கு வந்து நான் குரூப் எழுதுனேன் அப்படின்னா ஸோ குரூப் ஒன் ஃபிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கோம் ஸோ அந்தளவுக்கு நீங்கள் படிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் ஓகேங்களா ஸோ வர இருக்கும் தேவையை நன்றாக படித்து வெற்றி பெற்று நீங்கள் வந்து போஸ்டிங் வாங்கணும் அதுதான் வந்து ஆசைப்பட்றோம் சரிங்களா இருக்கிற வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க ஸோ என்எஸ்டபிள்யூ தரப்பிலிருந்து மாணவர்களுக்காக எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்வோம் ஓகே ஸோ நீங்கள் படிங்க நல்லா இருக்கும் you.